ஆனால் இன்னைக்கு வந்து சீமான் அவர்களை கண்டித்து சைதையில் வந்து சுபவீ அவர்கள் வந்து தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சரி,
அண்ட் பெரியாரை இழிவாக பேசியதாக சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது.
திமுக வந்து அவர் வந்து திமுகவில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா சுபவீ? அவருக்கு திமுகவிலே அதிகம் பைத்தியம் பிடிச்சாலும் அவர் ஒரு ஆள் தான். இல்லைன்னா ஆளுங்கட்சியில் இருந்துக்கிட்டு சீமான் வந்து அதாவது நாட்டில் வந்து எந்த ஒரு எம்எல்ஏ பதவி எம்பி பதவி எந்த பதவியும் இல்லாத அண்ணன் சீமானை எதிர்த்து வந்து ஒரு கண்டித்த ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாருன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குது திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணுக்குள்ளே போகிறதுக்கான நாள் வந்துடுச்சு. அதனுடைய ஒரு முன்னோட்டமாக ஒரு தொடக்கமாக தான் வந்து ஆல்ரெடி தொடங்கிடுச்சு. அதுக்கு அதுக்கு முடிவுரை ஏற்ற வகையில் தான் வந்து ஐயா சுபவீ அவர்கள் வந்து பைத்தியம் பிடிச்சி போய் இந்த கூட்டத்தை போட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை பேச வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதில் பத்திரிகையாளர்கள்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீமானை கண்டிக்க வாங்க அப்படின்ற மாதிரி அழைக்கிறாங்க.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க? அது உங்கள் நடுநிலையாளர்களாக இருக்க வேண்டியவங்க ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்கு இந்த மாதிரி பதிவு பண்ணுறது எப்படி?
இல்லை, இப்போது பத்திரிகையாளர் கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் அவங்க நெருக்கடி கொடுப்பாங்க திமுகவில். அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணன் சீமானுடைய ஆட்சி காலம் வந்தால் தான் நன்றில் செயல்பட முடியும், வேறு வழி இல்லை. இல்லைன்னு சொன்னால் அவங்க பத்திரிக்கை ஓட விட மாட்டாங்க, பத்திரிக்கை வெளியிட மாட்டாங்க, கேமராவை உடைப்பாங்க, அவங்க மேலே பொய் வழக்கு போடுவாங்க. இது மாதிரி ஒரு சில வேலைகள் வந்து இன்றைக்கி ஆளும் திமுக பண்ணும். அதுக்கு பயந்துக்கிட்டு பத்திரிகைகள் போகலாமே தவிர அண்ணன் சீமான் மீது என்றைக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. இது கட்டாயத்தின் பேர் தான் போடுறாங்க தவிர அவங்க என்ன பேச வச்சாலும் அண்ணன் கிட்ட அதெல்லாம் வந்து எடுபடாது.
கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்
அவன் சேரெல்லாம் காலியாக தான் இருந்தது. அவர் துட்டு கொடுத்துருக்கணும், இல்லை கோட்டருக்காவது காசு கொடுத்துருக்கணும். அவர் எதுவும் கொடுக்க மாட்டார். அவர் எச்சக்கையில் கூட காக்கா ஓட்ட மாட்டார். அதுக்கு வந்து அவர் சேகர் பாபியோ இல்லை மா சுப்பிரமணியத்தையோ கூப்பிட்டுருந்தாருன்னா கொஞ்சம் கூட்டமாக கூட்டி கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். அது வருத்தமாக இருக்குது எனக்கு, கூட்டம் கூடாது.
இன்றைய தினம் வந்து சைதாப்பேட்டையில் அண்ணன் சீமான் அவர்களை கண்டித்து பெரியாரை தவறாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார் சுபவீ அவர்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து?
ஆர்ப்பாட்டம் சுபவீரபாண்டியன் வந்து கா காலந்தொற்றே அவர் வந்து திமுகவுக்கு வந்து அவர் சால்ரா போடுறவர் தான். இதெல்லாம் வந்து புதுசாக ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் எப்போவுமே திராவிட கொள்கையை பற்றி நிலைநிறுத்துவார். தமிழ் தேசியம் அவருக்கு என்னென்னு பிடிக்காது அவருக்கு. அதனால் இது வந்து இந்த காலத்துக்கு இந்த மா மாற்று கருத்துக்கள் சொல்றது வந்து இந்த உடன்பாடும் எங்களுக்கு கிடையாது. அவர் காலந்தொட்டு இதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு தவிர நான் வந்து நாங்கள்லாம் அதை வந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். சுபவீர சுபவீரபாண்டியன் நாங்கள்லாம் ஒரு ஒரு மனிதராக மதிப்பது கிடையாது திராவிட கழகத்திலேயோ. அதனால் வந்து இதை பற்றி நம்ம பெருசாக எடுத்து கடந்து போகிறது ரொம்ப நல்லது. எங்களுக்கு அதான் நல்லது. இவருடைய இதெல்லாம் எங்களுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணி எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு இது கிடையாது, டைம் கிடையாது. நான் கடந்து போயிட்டுருக்கேன் ஐயா, அவ்வளோதான் ஐயா.
கூட்டம்லாம் இல்லாமல் சேர்கள் காலியாக இருக்குன்ற மாதிரிலாம் பதிவு பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்தீங்களா?
ஐயா திராவிட முன்னேற்ற கழக திராவிடர்களும் முக்கியமாக வந்து என்னையா அந்த குவாட்ரு பிரியாணி ஐநூறுரூவா கொடுத்தா கூட்டமே கூடுமே. அதானே ஐயா அவங்களுடைய காலங்காலம் நம்ம தொன்று தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ புதுசாக நேற்று நீங்களும் பார்க்கலையே, மக்கள் பல காலங்களாக எதனா பார்க்குறாங்க. குவாட்ரு பிரியாணி ஐநூறுரூவா பணத்துக்கு தானே கூட்டம் கூடுவாங்க. அவங்க கூட்டத்தை வந்து வரவழைக்கிறதுக்கு தன் தான் தோன் அதாவது தன்னிச்சையாக வரும் கூட்டமே கிடையாது அவங்களுக்கு. எப்பயும் அப்படித்தாயா இந்த காலத்துலையும் அவங்களுக்கு கூட்டம் வந்து பணம் கொடுக்காம கூட்டம் கூட்ட முடியாது. ஏதாவது உதவி செய்யணும், ஏதாவது கொடுத்தா தான் உதவி பண்ண தான் வருவாங்கன்னா வரமாட்டாங்க. தாயா உண்மை தாயா, நிரந்தரமான உண்மை, நிதர்சனம் உண்மையாக தான்.
நடுநிலையாளர்களாக இருக்க பத்திரிகையாளர்கள் கூட சீமானை கண்டிக்க வரணும்னு சொல்லிட்டு பதிவு போடுறாங்க, அதை பார்க்க முடியுது. அந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நடுநிலையாளர்னா எப்படி எனக்கு ஒன்றும் நடுநிலையாளர் எப்படி அவங்க வந்து டிஎம்கேக்கு சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் வருவாங்க, வேற யாரும் வர மாட்டாங்க. இப்போ வந்து குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களே பல நண்பர்கள் வந்து சீமான் பேசுறது வந்து ரொம்ப நியாயமாக பேசுகிறாரு அப்படின்னு குபறிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் சொல்ல முடியல. வேணா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு நம்ம மக்களுடைய ஆட்சி திறன். இப்போ அவ்வளோ எங்கே பார்த்தாலும் ஒரு அலங்கோலம், எங்கே பார்த்தாலும் வன்புணர்வு, கொலை கொள்ளை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கா. தட்டி கேட்கறது கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்புல சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது நடுநிலையாளர் எப்படி வந்து பேசுவாங்க சொல்லுங்க ஐயா? அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு ஃபாதர் அவங்களுக்கு ஃபேவராக உள்ளவங்க மட்டும் டிஎம்கே பேசுவாங்க. இனிமேல் அந்த வரும் காணுங்க அதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை ஐயா. ஒன்று வேணாம். இப்போ இப்போ இதே எடுத்துக்கிறேங்க, அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் ஐயா கே பாலகிருஷ்ணன் அவர் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி போயிட்டு சொன்னாரா சொல்லி இப்போ சொன்னார் இப்போ விழுப்புரம் மாநாட்டில். அதாயா உண்மை, அதான் நடந்துகிட்டு இருக்கு. இதில் சொல்றதுக்கு மாற்று கருத்து கிடையாதுங்க ஐயா.
வந்து புக் ஃபேரில் வந்து பேசியிருந்தாங்க.
ம்
ஸோ அந்த இடத்துல பேசும்போது தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணித்ததாக சொல்கிறாங்க. நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழ் தாய் வாழ்த்து போட்டிருந்தாரு.
அது அது வந்து இங்கே நம்ம மாநிலத்தோடைய இதுவாக இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லை, நாளைய முதல்வர் அவர் சீமானன் வந்து நாளைய முதல்வர் அவர் தான். அவர் என்ன முடிவு பண்ணுறது அதுதான். தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது. ஏற்கனவே இருக்கிற தமிழ் தாய் வாழ்த்து திராவிடன்ற ஒரு பேச்சை உள்ள வச்சு இல்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது எங்கள் நாட்டில் என்ன தமிழ் தாய் வாழ்த்து போடணும் நாங்கள் தான் முடிவு பண்ணணும். அது அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அது அண்ணன் போட்டது கரெக்டாக தான் போட்டிருக்கிறார்.
இல்லை, புதுச்சேரியில் இருக்கிற அந்த தமிழ் தாய் வாழ்த்தை எடுத்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க.
புதுச்சேரி மற்றும் பா பாகிஸ்தான் பார்டர்லையா இருக்குது. இங்கேருந்து சரக்கு வாங்க பு புதுச்சேரிக்கு போகிறானுங்க, அங்கே இருக்கிற தாய் தமிழ் தாய் வாழ்த்து எடுத்து போடக்கூடாதா? என்ன இது லாஜிக் இல்லாமல் இருக்குது? இது முட்டாள்தனமானது. ஏதாச்சும் பேசுறதுக்கு ஒரு காரணம்னு சொல்லி இவங்க ஒரு காரணத்தை தேடுவாங்க, அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி.
அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கும் போது தமிழ்தாய் வாழ்த்தை மாற்றி போட்டிருக்காங்க, அதை அதை வந்து அவங்க க இது பண்ணுறாங்க அப்படின்னு மாற்றுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஐயா தமிழ் தாய் வாழ்த்து புதுச்சேரி என்னையா? புதுச்சேரி எங்கேயா அண்ணன் தம்பி சொன்ன மாதிரி பாய் பாய்ஸ் அது ஒரு அதாவது தமிழ் புது தமிழ் தாய் வாழ்த்துங்கிறது அது ஒரு கண்டென்ட், அது ஒரு பிரார்த்தனை. அது எதை போட்டால் என்னையா எங்களுக்கு எங்களுக்கு திராவிடம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். புதுச்சேரியா இருக்கட்டும் தமிழ்நாடு, தமிழ்நாடு புதுச்சேரி ஒன்று தானங்க ஐயா. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த வாழ்த்தை தான் எங்களுடைய திராவிட செல் இருக்கக்கூடாது, அதுக்காக மாட்டி போட்டிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு ஒரே சா இது பண்பட்டு கருத்து தான். பிரார்த்தனைங்கிற பேரில் செய்கிறோம் நாங்கள், அவ்வளோதான். இது புதுச்சேரி என்ன தமிழ்நாடு என்ன தானே. அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வரும்போது அந்த திராவிட நல் அந்த வார்த்தை இருக்காது, தமிழ்ங்கிற வார்த்தை இருக்குது. அதான் அதை வச்சு பெருசுப்படுத்துகிறாங்க. இதை யாருமே வந்து இது கடந்து போகிறது இது வந்து நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது நாங்கள்.
இல்லை, தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த புக் ஃபேர் நடத்துறதுக்கான மேடை கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் வருது.
ஆ
அவங்க அறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்க, இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் எப்படி பார்க்குறது? அழுத்தம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் பதிவும் பண்ணுறாங்க, கண்டனங்கள் பதிவு பண்ணுறாங்க.
ஆமாம், அழுத்தம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ ஆட்சியாளர் அவங்க தானே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஃபேவராக அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே அவங்களுக்கு இப்போ க கடந்த காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து ரொம்ப அதாவது மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப செல்வாக்கு இழந்துகிட்டு இருக்கு. மக்கள் அவ்வளோ அதிருப்தியாக இருக்காங்க. அப்போ வந்து அழுத்தம் தான் கொடுப்பாங்க. அவங்க அவங்கள பற்றி ஃபேவராக பேசினா மட்டும்தான் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க. நடுநிலையார் யாரு பேசினாலும் அழுத்தம் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னுமே வருங்காலம் இதை விட அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கப்படும் பாருங்க நீங்கள், கண்டிப்பாக நடக்குது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதெல்லாம் நாங்கள் தாங்கி அனுசரித்து எல்லாத்தையும் நாங்கள் கடந்து போகணுமையா. கண்டிப்பாக நாங்கள் வரும் இந்த வரும் இருபத்தி ஆறில் ரொம்ப வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் அதிகம் நடக்கும். ஆனால் இவங்க எல்லாத்தையும் அடக்கு ஒடுக்குமுறையில் எல்லாம் உள்ளே செய்வாங்க. ஆனால் வந்து அது அவனுடைய பிரதிபலன் பலிக்கவே பலிக்காது. மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ கண்டிப்பாக வந்து ரொம்ப இதுக்கு வந்து முடிவு சொல்லி ஆகணும் திராவிட மாடல் ஆட்சி இதுக்கு.
நன்றி.
நன்றி.